Welcome, hello friends, welcome to namveettu thottam.
அனைவரையும்
மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறேன்.
நம் வீட்டு தோட்டத்துல நல்ல மழை வந்து ஜோரா இருக்கு. எல்லா செடிகளும் நல்லா தள தளன்னு இருக்கு. கூடவே கம்பளி பூச்சியும் வந்துருச்சு. அதாவது இன்னைக்கு இப்படி சொல்லும் போதே உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா, கம்பளி பூச்சிகளை எப்படி அழிக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க நம்ம போய் இப்ப பார்க்கலாம். வாங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கம்பளி பூச்சி எப்படி அழிக்கிறதுன்ட்டு உங்ககிட்ட சொன்னேன்னு வைங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோதானான்ட்டு. சரி வாங்க நம்ம போய் காமிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். எங்க டாடி ஏற்கனவே கொஞ்சம் கம்பளி பூச்சியை அழிச்சிட்டாங்க. இங்க போங்க பாருங்க, எவ்வளவு கம்பளி பூச்சின்ட்டு.
இதோ
இதோ அங்க பாருங்க,
தமிழ் பூச்சிகள்
எவ்வளவு நிறைய இருக்குன்ட்டு கம்பளி பூச்சிகள். பாருங்க எவ்வளவு நிறைய இருக்குது கம்பளி பூச்சி. இங்க பாருங்க எவ்வளவு நிறைய கம்பளி பூச்சிகள் இருக்கு. இதோ அங்க கூட கொஞ்சம் இருக்குது பாருங்க. எல்லாத்து மேலேயும் மருந்தடிச்சு எல்லாமே சத்து போச்சு பாருங்க. ஐயோ ரொம்ப பயமா. ஏய் தம்பி, எப்படி கம்பளி பூச்சி அடிக்கிறது? அவதான் அங்க பார்த்து சொல்லு. இங்க இருந்து டபக்கு போட்டு கல் ஒரு போட்டோம்னா கம்பளி பூச்சி செத்து போயிடும். எப்படி எப்படி இருந்தது சொல்லு. கம்பளி பூச்சி எடுத்து மேல ஒரு கல்லை போட்டு செத்து போயிருமா? அப்படி இல்லடா, இங்க பாரு. முதல்ல வந்து ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா ஒரு கப்பு ஃபுல்லா பவுடர் எடுத்து, இந்த சோப் பவுடர் எடுத்துக்கணும். கப்புல சோப் பவுடர் போட்டுட்டு அந்த நம்ம வச்சிருக்கோம்ல தண்ணி, அதுக்குள்ள கலந்துட்டோம்னா அவ்வளவுதான், ரெடி.
போட்டு
நம்ம அப்புறமா பூச்சி நம்ம தான் வாங்க நம்ம போலாம். வாங்க வாங்க. எவ்வளவு கம்பளி பூச்சி இருக்குன்னு பாக்கல. பார்க்கவே பயமா இருக்கும் பாருங்க. பார்த்து போகணும், பார்த்து போனோம். இந்த செடி வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க எவ்வளவு கம்பளி பூச்சி இருக்குதுன்ட்டு.
இங்க பாருங்க இவ்வளவு இருக்குன்ட்டு. எங்க டாடி வந்து அங்க அந்த மரத்துல உங்களுக்கு நான் கம்பளி பூச்சி காமிச்சேன்ல, அவ வந்து எங்க டாடி வந்து அடிச்சிட்டு இருக்கும் போதுதான் எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த மரத்துல வந்து கம்பளி பூச்சி இருக்குல்ல, அதை வச்சு வீடியோ பண்ணலாம்னு எனக்கு ஒரு ஐடியா. வாங்க, இந்த கம்பளி பூச்சி அழிக்கிறதுக்கு வந்து நான் வந்து 3 லிட்டர் இந்த கப்பில் 3 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு இந்த அளவுக்கு சோப் பவுடர் எடுத்து கலக்கி போட்டுட்டு ஒரு வந்து இது வந்து ஒரு கை அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு சோப் பவுடர் எடுத்து கலக்கி போட்டுட்டு இந்த பாட்டில்ல போட்டு வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். நல்லா இன்னொரு தடவை கேட்டுக்கோங்க. 3 லிட்டர் தண்ணி, அப்புறமா ஒரு கை அளவுக்கு சோப் பவுடர் சேர்த்துட்டு பாட்டில்ல போட்டு வச்சுட்டு புசு புசு ஸ்ப்ரே பண்ணா சொத்து சொத்து விழுந்துரும். பாருங்க, இருங்க
நான்
இரு தம்பியே. எல்லாம் தூக்கத்துல இருந்து தெளிஞ்சிச்சு பாருங்க. இப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தா பிடிச்சி சொச்சு சொச்சுன்னு விழுக ஆரம்பிச்சிரும். பாருங்க, பாரு, தூக்கத்துல முளைச்சிருச்சு. பாருங்க, நம்ம வந்து இதுல வந்து தண்ணியில குறி எடுத்து போடலாம். ஆனா நம்ம வந்து இத ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்லா ஃபோர்ஸா விழுகும். ஐயோ பாருங்க, புசு புசு சொத்து சொத்து பாருங்க இவ்வளோ. இப்ப எங்க டாடி எடுத்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. இது நீங்க கப்லயும் ஊத்தலாம், ஆனா தண்ணி நிறைய ஸ்ப்ரே வேஸ்ட் ஆகும். ஐயோ
இங்கே பாருங்க, மழை பெஞ்சு எவ்வளவு தல தலன்னு இருக்குன்ட்டு.
பாருங்க, மழை பெஞ்சு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட் வடாத பாவ செடி பாருங்க. டாடி கேமரா வாங்கிட்டு கொண்டு வாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாவே ஒரு டவுட்டு. அது என்ன டவுட்னா, கம்பளி பூச்சிக்கு ஏன் அப்படி பேர் வந்துச்சு? ஏன்னா இந்த கம்பளி பூச்சி வச்சு இல்ல கம்பளி தயாரிக்கிறாங்களா, இல்லைன்னா அது கம்பளி மாதிரி இருக்குனாலயா ஏன்ட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி அது விடுங்க, நம்ம போய் நம்மளோட கம்பளி பூச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கம்பளி பூச்சிக்கு சோப்பு தண்ணி அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு. டோய் வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டோய் பாருங்க, எல்லாமே இறந்து போச்சு. பொதுவாவே ஒரு உயிரினத்தை வந்து கொல்லக்கூடாதுதான், அது வந்து மிகப்பெரிய தப்பு. ஆனா இந்த ஒரே ஒரு உயிரினம் வந்து மிக நிறைய உயிரினத்தை கொல்லுது. அதனால நம்ம இந்த உயிரினத்தை கொண்டுதான் ஆகணும். வேற என்ன பண்றது? <laughs> நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி உங்க வீட்லயும் கம்பளி பூச்சிகள் வந்துச்சுன்னா சோப்பு தண்ணிய போட்டு பிசு பிசுன்னு ஸ்ப்ரே பண்ணாலே அது மேல இந்த கம்பளி பூச்சி ஃபனால். நம் வீட்டு தோட்டம் நம்ம அனைவர் வீட்டிலையும் மலரட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும். பாய். கம்பளி.